arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். அன்றே சொன்ன seeman, seeman சொன்னது அப்படியே நடக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோக்கு நம்ம என்ன டைட்டில் வேணாலும் வைக்கலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் லண்டனுக்கு மேற்படிப்புக்காக போயிருந்தாரு. ஸோ திருப்பி வந்து தமிழகம் வந்த உடனே அவர் சொன்ன ஒரு கருத்து அப்படிங்கிறது டிட்டோவா seeman அவர்களினுடைய கருத்தை பிரதிபலிக்கும் விதமாக இருந்திருக்கு. seeman அவர்கள் சொன்னது சரிதான் போல அப்படின்னு பலருக்கும் தெரிய வைக்கிற வகையில அவருடைய அந்த பேட்டி அமைஞ்சிருக்கு. அப்படி இந்த பேட்டியில் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து லண்டன்ல இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களை நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல புதுசு புதுசு நிறைய கட்சிகள்லாம் உருவான செய்திகள் எனக்கு வருது. அதாவது எல்லா கட்சி தலைவர்களுடைய படத்தையும் போட்டு எல்லா சித்தாந்தத்திலையும் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா எடுத்து நாம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை யாரும் திட்ட மாட்டாங்க, நாம எல்லாருடைய வாக்குகளையும் வாங்கிடலாம் அப்படின்லாம் சிலர் கட்சியை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த சிலர்னு யாரை சொல்றாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே கிளியராகவே தெரியுது. தவெக விஜய் அவர்களை தான் சொல்றாரு. சரி, இந்த கருத்தை வந்து எந்த அளவிற்கு வந்து ரொம்ப ஷார்ப்பா சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது, ஏன் வந்து நீங்க தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் மிக்ஸ் பண்றீங்க, ரெண்டும் தனித்தனியா வைங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் அந்த பேட்டியிலேயே. இதை நம்ம கேட்கும்போது நமக்கு ரொம்ப தெளிவா புரியுற விஷயம், இது எங்கேயோ நம்ம கேட்டிருக்குமே அப்படின்னு நமக்கு தோணும். அதாவது seeman அவர்கள் விஜயனுடைய மாநாடு முடிந்த மறுநாளே மேடையில பேசினதுதான் இது. எப்ப அவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள், இது ஒரு கண்ணு அது ஒரு கண்ணுன்னு சொன்னாரோ அப்பவே seeman அவர்கள் வந்து கண்டிச்சு பேசியிருந்தாரு. இதே ஊமைதான் இது, சீமானுடைய ஊமைதான். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒண்ணு சாம்பார்னு சொல்லு, இல்ல கருவாடுன்னு சொல்லி, ஏன் கருவாட்டு சாம்பார்னு சொல்றேன்னு மேடையில சொல்லி காட்டியிருந்தாரு. சீமானுக்கு முன்னோடியா பெ மணியரசன் அவர்கள், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர், அவரும் இந்த கருத்தை சொல்லியிருந்தாரு. அதை மேற்கோள் காட்டி தான் seeman அவர்களும் இந்த மேடையில் இதை பேசியிருந்தாங்க. அதை பேசின உடனே இந்த கருத்து வந்து கிட்டத்தட்ட அன்னைக்கு இணையதளம் முழுக்க ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா விஜயனுடைய மாநாட்டை கேட்டு ஒரு சில பேர் வந்து புரிந்தும் புரியாமலும் அப்படியே ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பாங்க. என்ன சொல்றாரு, தமிழ் தேசியம் ஒண்ணுங்கிறாரு, திராவிடமும் அதே மாதிரிங்கிறாரு, குழப்புறாரு அப்படின்னு இருப்பாங்க. seeman அவர்கள் அதுக்கு அடுத்த நாள் தெளிவா அடிச்சு புரிய வச்சிட்டாரு. விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட பாடமே முழுசா எடுத்து கொடுத்துட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு வந்து ஆழமான ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அப்படி seeman அவர்கள் பேசும்போது அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன அப்படின்னா, விஜய் அவர் என் கூட கூட்டணிக்கு வருவாருன்னு சொல்லி seeman காத்திருந்தாரு, அவர் கூட கூட்டணிக்கு போகலன்னு உடனே சீமானுக்கு கோபம். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து seeman கூட நிக்காம தனிச்சு நின்னாரு அப்படின்னா அது seeman அவர்களினுடைய வாக்கு வங்கியை பெருமளவு பாதிக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி seeman வந்து பயத்துல இது மாதிரி பேசுறாருன்னு பல கருத்துக்களை வந்து சொன்னாங்க. ஆனா இன்று பார்க்கும் பொழுது அது அத்தனையுமே வந்து பொய்யா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ seeman அவர்கள் விஜய் அவர்கள் எதிர்க்கிறாரு, இதே கருத்தை சொல்றாரு அப்படிங்கும்போது அது நம்ம ஒருவேளை இந்த மாதிரி இவர்கள் சொல்ற விமர்சனத்தை போல ஒரு காரணமாக வைத்துக் கொண்டாலும் இன்றைக்கு அண்ணாமலை ஏன் அதே கருத்தை பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா?
அண்ணாமலை சீமானுடைய கருத்தை வழிமொழிந்து சீமான் பெயரை சொல்லி சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் சொல்ற விஷயமே சீமானோட பேச்சை டிட்டோவா பேசுற மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது தெள்ள தெளிவா தெரியுற விஷயம் என்ன அப்படின்னா, விஜயினுடைய அரசியல் எந்த அளவிற்கு வந்து வீக்கா இருக்கு, அவரினுடைய அந்த தவறான கருத்தியல், குறிப்பா நாம் தமிழர் கட்சியை சீண்டி அவர் பேசும்பொழுது சீமான் அவர்கள் கொடுத்த பதிலடி இப்படிங்கிறது எல்லாமே இந்த இடத்துல ஜஸ்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. ஸோ தெள்ள தெளிவா அண்ணாமலை அவர்கள் வேறு சித்தாந்தத்தை சார்ந்தவராக இருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு முக்கோண அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. திராவிடம், ஆரியம், தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு மூன்று முனை அரசியல் தான் இங்க வந்து நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல திராவிடம் அப்படின்ற கருத்தியல்ல திமுக, அதிமுக போன்ற திராவிடம் அப்படிங்கிற பெயரை தாங்கி பல கட்சிகள் இருப்பாங்க. இந்த பக்கம் ஆரியம் இருக்கிற கட்சிகள்ல வலதுசாரிகள் இயக்கமா இருக்கக்கூடிய பாஜக போன்ற கட்சிகள் இருப்பாங்க. தமிழ் தேசிய தளத்துல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழ் மட்டும்தான் இருப்பாங்க. இப்ப இந்த மூன்று முக்கோணத்துல விஜய் அவரை எந்த முனையில வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்குமே எழுந்திருக்கும். இப்ப சீமான் அவர்களா இருக்கட்டும், அவரை தொடர்ந்து இப்போ அண்ணாமலை சொல்ற விஷயமா இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து விஜய் அவர்களை திராவிடத்துக்கு தள்ளிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆரிய தரப்புல இருந்து அண்ணாமலை அவர்களும் தமிழ் தரப்புல இருந்து சீமான் அவர்களும் ரெண்டு பேருமே சொன்ன கருத்து அப்படிங்கிறது விஜய் அவர்கள் திராவிடத்தின் பக்கம் தான் இருக்கார் அப்படிங்கிறத தெல்ல தெளிவா நமக்கு படம் போட்டு காட்டியிருக்கு. இதை மேலும் வந்து விஜய் அவர்களே மெய்ப்பிக்கிற வகையில அவருடைய செயல்பாடுகளும் அமைந்தது. நாம் அதை கடந்த காணொலிகளையும் பார்த்திருக்கோம். திராவிடம் எனது கண்ணு அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில பெரியார் சிலைக்கு மாலை அணிவிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விஜய் அவர்கள் செய்திருந்தாரு மாநாட்டுக்கு முன்னாடியே. தமிழ் தேசியம் எனது கண்ணு அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்ன உடனே உண்மையிலேயே தமிழ் தேசியம் ஏதாவது பண்ணுவார் போல, அந்த கருத்திலும் ஏற்று பயணிப்பாரு அப்படின்னு சொல்லி பலரும் காத்திருந்த சூழல்ல அந்த காத்திருப்பை விஜய் அவர்கள் வந்து கொலைச்சார் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களினுடைய பிறந்தநாள் என்று ஒரு வாழ்த்து செய்தி அவர் சொல்லலாம் அப்படிங்கிறது நம்ம அதையுமே கடந்த காலங்களில் நம்ம கண்டிச்சு பேசியிருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியம் ஒரு கருத்தியலை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசியத்திற்காக எந்த ஒரு கருத்தும் பதிவு பண்ணாம இருந்த சூழல் சுட்டி காட்டினதுக்கு பின்னாடி மாவீரர் நாள் அன்னைக்கு மாவீரர் நாள் போற்றுறதுமே அப்படிங்கிற ஒரு வாசகத்தை ட்வீட்டா வந்து போட்டிருந்தாரு. அப்ப இதை பார்க்கும்போது என்னன்னா தெளிவா தெரியுது, அதை பத்தி விளக்கமாவோ மாவீரர் நாள்னா என்ன அப்படின்னோ எந்த ஒரு கருத்தையும் விஜய் அவர்கள் அதில் பதிவு பண்ணல. குறிப்பா பிரபாகரன் அவர்களினுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லலன்னு சொன்ன உடனே நம்மளால அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த மாவீரர் நாளுக்கு வாழ்த்து சொல்லலைன்னா நம்ம மொத்தமா ஓரங்கிடுவாங்கன்னு பயந்து அந்த இடத்துல அந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. அதுவும் நாம் தமிழர் கட்சியினுடைய தொடர் விமர்சனங்களினுடைய வெளிப்பாடு தான். அப்போ அந்த வாழ்த்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒளிவு மறைவாக தான் அதில் பேசியிருந்தாங்க. மாவீரர் நாள் குறித்தான ஒரு வருத்தமோ எந்த மாதிரி விஷயமே அவர்கள் வந்து அதில் தெரிவிக்கல. ஒரு நினைவேந்தல் எப்படி செலுத்தணும், நினைவஞ்சலி எப்படி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாம தான் அந்த ட்வீட் தெரிஞ்சிச்சு. அது மேலும் சில விமர்சனங்களையும் அவர் மீது ஏற்படுத்தி கொண்டுதான் இருந்தது. ஸோ இப்படியான சூழல்ல தமிழ் தேசிய தளத்திலிருந்து விஜய் ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்தப்பட்டு இப்ப திராவிடத்தின் பக்கம் ஒதுங்கி நிற்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. அதை சீமான் அவர்கள் ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு. இப்ப கிட்டத்தட்ட அண்ணாமலை அவர்களினுடைய சமீபத்திய பேட்டி அதை உறுதிப்படுத்தி இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இதுல பல பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்லாம் இப்போ அண்ணாமலை அவர்களினுடைய கருத்தை வந்து தூக்கிட்டு வராங்க, அப்ப பாருங்க சீமான் அவர்கள் தானே பாஜகவினுடைய பி டீம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த பேட்டியிலேயே அண்ணாமலை அவர்கள் அதுக்கு பதிலும் சொல்லியிருந்தாரு. அதாவது சமீபத்துல கூட ரஜினி சீமான் சந்திப்புல சீமான் அவர் பிஜேபி கூட கரைஞ்சிட்டாரு, சீமான் அவர் 2026 முதல்வர் வேட்பாளர் நிக்க ஆசைப்பட்டு பாஜக கூட கரைஞ்சிட்டாருங்கிற மாதிரி பல கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அதை அனைத்தையும் தவறு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காரு அண்ணாமலை. நேரடி அண்ணாமலை கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, சீமான் அவர்கள் உங்க கூட கூட்டணி வைக்க போறாருன்னு சொல்றாங்களே, ரஜினி அவர்கள் சந்திச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை அவர்கள் சீமான் தான் அரசியல்ல சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத மெய்ப்பிக்கிற வகையில எங்களுக்கும் சீமானுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க, பாஜகவை அதிகப்படியாக எதிர்ப்பது சீமான் தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆணித்தரமா பதிவு பண்ணியிருக்காரு. இது எந்த அளவிற்கு வந்து தமிழக அரசியல் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமா திமுக சொன்ன விமர்சனம் அப்படிங்கிறது நாங்கள் தான் ஆரியத்திற்கு எதிரி, நாங்கள் தான் பாஜகவுக்கு எதிரின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த எதிரியை யாரை எதிரின்னு காட்டுறாங்கன்னு பார்க்கும்போது சீமானை தான் காட்டுறாங்க. இப்போ வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து எனக்கு எதிரி திமுக, திமுகவால தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லவே இல்லை, எங்களுக்கு சீமானால தாங்க பிரச்சனை, எங்களுக்கு சீமான் தான் எங்களை வந்து அதிகம் விமர்சிச்சிருக்காருன்னு சொல்லும் பொழுது தெல்ல தெளிவா அந்த பி டீம் ஏ டீம் விமர்சனம் வந்து சுக்கு நூறா உடஞ்சிருது. ஸோ இதன் மூலமா நமக்கு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இங்க பி டீம்னு சொல்லிட்டு இருக்கிற திமுக வாதம் அப்படிங்கிறது இனிமே எடுபடாது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாகவே புரியுது. காரணம் வந்து இந்த காலம் மட்டும் இல்லை, எந்த காலத்திலையும் சீமான் கூடலாம் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது அவருடைய பேட்டியினுடைய சாராம்சமா நமக்கு தெரியுது. இந்த செய்தி வந்து அண்ணாமலை கிட்ட கேட்கிற அளவுக்கு வலுப்பெற்றதுக்கான காரணம் என்ன நம்ம பார்க்கும் பொழுது முன்னணி ஊடகங்கள்லயே இது வந்து ஒரு ஊகமா, இது ஒரு கள ஆய்வா வந்து முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பா வந்து 2026 சீமானுக்கு வந்து பிளாட் பண்றாங்க, சீமானை வந்து முதல் வேட்பாளரை நிக்க வச்சு அவருக்கு வந்து கிட்டத்தட்ட பாஜக தலைமையில அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து திரள போறாங்கன்ற மாதிரி பல செய்திகள் வந்து முன்னணி ஊடகங்கள்லேயே வெளியாச்சு. அதற்கான சோர்ஸ் என்னன்னு நாம் தமிழர் கேட்கும்போது அவர்கள் அதுக்கு அந்த பக்கம் எந்த பதிலும் கொடுக்கல. இருந்தாலும் இந்த விஷயம் வந்து பேசுபொருளானதை தொடர்ந்து திமுகவினர் இதை ஒரு மிகப்பெரிய அரசியலாக கையில் எடுத்தாங்க. சீமான் பாருங்க பிஜேபி கூட போயிருவாரு, பிஜேபி கூட கூட்டணி வைப்பாரு, இதற்கப்புறமும் தனிச்சு நிற்க மாட்டாங்க, அதனால அந்த ரஜினியோட சந்திப்பு, ரஜினி கிட்ட போயிட்டு விஜய் வந்ததுனால எனக்கு ஆதரவு குறைஞ்சிரும், அதனால நீங்க எனக்கு ஆதரவு கொடுத்து பிஜேபி கூட சேர்த்து விடுங்க அப்படி இப்படின்னு என்னென்னவோ கதைகள்லாம் கட்டிட்டு இருந்தாங்க கடந்த 2 வாரங்களா. அது எல்லாத்தையுமே அதெல்லாம் வெறும் கட்டுக்கதைகள் தான் சொல்லி அதை உடச்சி விட்டுருக்கு அண்ணாமலையினுடைய பேட்டி. இது சீமான் அவர்களை இன்னும் தனித்துவமா எடுத்து காட்டியிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ வரைக்கும் ஒரு சிறிய குழப்பத்தோடு இருந்த ஒரு சிறு கூட்டம், ஏன்னா பெரும்பாலான மக்களுக்கு ஒரு புரிதல் இருக்கு. ஏன்னா கடந்த காலத்திலையுமே சீமான் அவர்கள் எந்த அளவிற்கு வந்து பிஜேபிக்கு அகைன்ஸ்டா வந்து கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இருந்தாலும் ஊடகங்களோட செய்திகளை நம்பிக்கொண்டது அந்த சில பேருக்கும் இந்த பேட்டி வந்து ஒரு பதிலடியாக அமைஞ்சிருக்கும். அவர்களுக்கும் தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கும் இங்க பிஜேபி வந்து அதிகமாக எதிர்க்கிறது சீமான் தான். அப்போ பிஜேபி மட்டும் இல்ல, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் போன்ற 4 பெரும் கட்சிகளையும் எதிர்த்து ஒற்றை மனிதனாக தனித்துவமான களத்தில் நிற்கக்கூடியது சீமான் அவர்கள் தான் அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாக இந்த பேட்டியின் மூலமா நமக்கு புரிய வந்திருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிஜேபியினுடைய அஜெண்டாவை தான் சீமான் அவர்கள் கையில் எடுக்கிறாரு. அந்த விஷயத்தை தான் சீமான் அவர்கள் வேறு தளத்திலிருந்து பண்றாருன்னா சொல்லுவாங்க. அந்த விஷயத்துக்கும் சமீபத்தில் சீமான் அவர்களினுடைய ஒரு அறிக்கை வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. நாம கூட கடந்த காணொலியில் அதை பத்தி விரிவாக பேசியிருந்தோம். அதை சுருக்கமாக ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, இஸ்லாமியர்கள் 5 பேர் யூபியில சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அந்த விஷயத்துக்கு தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான நாங்கள் தான் சிறுபான்மையினருக்கு காவலர்கள்னு சொன்ன ஒரு நபர் கூட அறிக்கையோ கண்டனமோ வெளியிடலை. அந்த அறிக்கை சீமான் கிட்ட இருந்து தான் வருது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சீமான் அவர்கள் இந்த இடத்துலையும் திமுகவை விட சிறுபான்மையினர் குறித்து, இஸ்லாமியர்கள் குறித்து அதிக அக்கறை கொண்டவர்கள் நாங்கள் தான். நாங்கள் உங்களை சிறுபான்மையினராக கூட பார்க்கல, சக தமிழர்களை பார்க்கிறோம். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் எந்த மாநிலத்தில் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் அது குரல் கொடுப்போம். ஏன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் என்பதாலே அவர்கள் ஒடுக்கப்படுறாங்க. அந்த அநீதிக்கு நாங்கள் மாநிலம் கடந்து இனம் கடந்து குரல் கொடுப்போம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நேரடியாக பாஜகவுக்கு எதிராக பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த பேட்டி இந்த பிடி விமர்சனங்களுக்கான முற்றுப்புள்ளியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம புரிஞ்சுக்கலாம். மேலும் விஜய் அவர்களுக்கான ஸ்பேஸ் வந்து சீமான் கொடுக்காம இருந்தது காரணம் அவரினுடைய கருத்தியல் பிழை மற்றும் அரசியல் அனுபவம் இல்லாத செயல் அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவா சமீபத்திய சம்பவங்களும் உணர்த்தி இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் களம் எப்படி அமையுது, சீமான் அவர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.